அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது Farm Graduates Forum சார்பில் நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சியின் 800வது நிகழ்ச்சி இன்று நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி கொண்டாட்டம் 800 என்ற பெயரில் இன்று சிறப்பாக ஆன்லைன் மூலம் நடத்தப்படுகிறது. இன்றைய 800வது ப்ரோக்ராம், அதாவது ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் GI tagging, புவிசார் குறியீடு என்பது தொடர்பான நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிட திரு பழனீஸ்வர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அந்த நிகழ்ச்சியை துவக்கி தலைமை உரை ஆற்றுமாறு doctor K Ramasamy, former vice chancellor TNAU அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். Sir please.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
இது மாதிரி ஒரு துவக்கத்தை துவங்கி எங்களை போல உங்களை எல்லாம் சேர்த்துக்கிறது வந்து பெருமைக்குரியதுன்னு சொல்றதை விட வளர்ச்சிக்கு முத்தாய்ப்பாக அமையக்கூடியது. அதுவும் நீங்க ஜின்னா சார் மாதிரி ஆட்கள் வந்து யார் கூப்பிட்டாலும் ஓடி வர்ற ஒரு மனிதர். அவர் எப்பவுமே இந்த M4ன்னு சொல்லுவார், money, muscular, motivation and then மார்க்கெட்டும்பார். இப்போ வந்து ஈயை பிடிச்சிருக்காரு. அந்த மாதிரி வளரும் சமுதாயத்திற்கு நாம் என்ன செய்ய முடியும்? விவசாயத்திலிருந்து நம்ம விலகி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லா விவசாயிகளுமே விவசாயத்தை துணை தொழிலாக ஆக்கிவிட்டார்கள். குழந்தை படிப்புக்கோ அல்லது வியாபாரத்துக்கோ எதுக்கோ நகரத்தை நோக்கி போனவங்க அங்கேயே உட்காந்துட்டு இப்போ ஃபோனில் தான் கூப்பிட்டு சொல்கிறாங்க. யார் வந்து உழவு தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு உழுதாச்சா, நட்டாச்சா, அறுவடை பண்ணியாச்சா, மூட்டை என்ன விலை போகுது, உடனே இதுதான் இன்னைக்கு நடக்குத ஒழிய இளைஞர்கள் விவசாயத்தை நம்பி இருப்பதற்கு நாம் நிச்சயமாக வழிவகை செய்யவில்லை. நாமெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டா நமக்கு பென்ஷன் வருதுங்கிறது வேற. நாம எங்க நினைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உயர் தொழில்நுட்பங்கள் வந்திருக்கிற நேரத்தில், அதுவும் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி எங்க தட்டினீங்கனாலும் எல்லாத்தையும் சேர்த்து அரை பக்கத்துல வேணுமா உங்களுக்கு, ஒரு பக்கத்துல வேணுமா, 5 பக்கத்துல வேணுமான்னு கிடைக்கிற போது அதை எடுத்து சொல்லுகின்ற வாய்ச்சொல்லில் வீரரடி பாப்பான்னு சொல்றது மாதிரி எப்படி வெளியில சொல்றதுங்கிறதுக்கு இன்னைக்கு பல பேர் வந்துட்டாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், வேளாண்மையை அடிப்படை பட்டமாக பெறாத ஆசிரியர்கள் தான் பூச்சியியலாக இருந்தாலும் சரி, நோயியலாக இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல ஆசிரியர்களாக சொல்லி கொடுத்திருந்திருக்கார்கள். நல்லா நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வகையில பார்க்க போது இன்னைக்கு பேராசிரியர் ரங்கநாத் மாதிரி ஆட்கள்லாம் அவரெல்லாம் வந்து உங்களுக்கு திட்டக்குழுவிலெல்லாம் இருந்து பணியாற்றியவர், எல்லாருக்கும் உதவி பெற்று. ஆனா அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நினைவுகள், அவருடைய வழிகாட்டுதல்கள் எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். நாம எல்லாரும் சொல்றது எளிது. இப்போவே பார்த்தீங்கன்னாக்க 800 தொழில்நுட்ப நிகழ்வுகளை நீங்கள் நிகழ்த்தி இருந்தாலும் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. 32 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மால் எங்கும் தாக்கத்தை உருவாக்க முடியவில்லை. எதையுமே வந்து தலைப்புலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு தாக்கத்தை உருவாக்கினால்தான் அது பல பேரிடம் போய் சென்றடையும். இப்போ நம்மகிட்ட பாருங்க, கிட்டத்தட்ட 29 தனியார் அரசு அங்கீகரிக்கப்பட்ட வேளாண்மை கல்லூரிகள் இருக்கின்றன. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா 22 கல்லூரிகள் இருக்கின்றன. அதில் 7 கல்லூரி தான் கோயம்புத்தூர்ல இருக்கு, மீதி எல்லாம் வெளியில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இது போன்ற தொழில்நுட்பங்களை பற்றி பேசுகின்ற பொழுது எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் கூட இல்லாத சமுதாயத்திற்கு நாம் பணியாற்றுகின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது கொஞ்சம் வருத்தம் தான். ஜோவுக்கும் வருத்தம் தான் இருக்கும், இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் வருத்தம் தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் யார் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, உங்க கூடவே உட்கார்ந்துருக்கிற தோட்டக்கலை வல்லுநர் இருக்காரு, அதே மாதிரி வந்து விதை வல்லுநர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சில கருத்துக்களை, உயரிய கருத்துக்களை முன்னோடிகளுக்கு சொல்லுவது போல் சொன்னால் நிச்சயமாக எல்லா மாணவர்களும் சரி, கல்லூரியிலும் சரி, இதை நிச்சயமாக ஒளிபரப்பு செய்வார்கள். அத்தகைய முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய மாணவர் தான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போறாரு. ஜேபி ஃபார்ம்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு பற்றி அவர் சொல்ல போறாரு. புவிசார் குறியீடுல பார்த்தீங்கன்னா நம்முடைய கலாச்சாரத்தை, அதான் உங்களுக்கு நல்லா தெரியும், வேளாண்மை என்பது இடம் சார்ந்த தொழில். அதனாலதான் அது வந்து மாநிலத்தில் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து மத்திய அரசெல்லாம் ஒன்றும் கலக்காது, மாநில அரசினுடைய செயல் திட்டங்கள் தான் செயல்படுத்தப்படும். அப்படிப்பட்ட நிலையில கலாச்சாரத்தை முன்னிறுத்தி அதனுடைய தரத்தை சான்றிதழ் பெற்று உலகிற்கு அங்கீகரிக்க செய்வதுதான் இந்த புவிசார் குறியீட்டினுடைய நோக்கம். அந்த வகையில பார்த்தோம்னாக்க இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் தான் முன்னிலையில் இருக்குது, தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷத்துல கொஞ்சம் தூங்கி இருந்தோம். இப்பதான் ஒரு 1.5 வருஷமா கொஞ்சம் எல்லாருமே சேர்த்து நிறைய இப்போ இந்த ஆண்டு மட்டுமே 29 புவிசார் குறியீடுகள் இருக்கின்றன. கடந்த டிசம்பர் வரலையும் 57 புவிசார் குறியீடுகள் பெற்றிருக்கிறோம். இதுல வந்து 3 வகையா இருக்கும். ஒன்று வந்து கைத்தொழில் சார்ந்தது ஒன்று இருக்கும், தஞ்சாவூர் பொம்மை மாதிரி உங்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கும். விவசாயம் சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கும்பகோணம் வெத்தலை, கொழுந்து வெத்தலைன்னு சொல்றது மாதிரி கிடைச்சிருக்கு. அப்புறம் அதுலேயே சாப்பிட்றது உணவுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி கடலை மிட்டாய் இந்த மாதிரி வந்திருக்குது. இது போக வந்துங்க கை வினை பொருட்கள் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சேலை இந்த மாதிரி. இதை ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இந்த வகையில வேளாண் பொருட்களுக்கு நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கு. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ளவர்ஸ் வந்து தூத்துக்குடியிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. எங்கெங்கே கலெக்ட் பண்ணுறாங்க, எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி லேபிள் பண்ணி வெளிநாட்டுக்கு போகுது, அது எப்படி பூச்சி பூஞ்சாலம் இல்லாமல் போய் சேருது. அதே மாதிரி நமக்கு வந்து ஏலக்காய் எக்ஸ்போர்ட் போகுது, கிராம்பு எக்ஸ்போர்ட் போகுது. அதில் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற கிராம்பு உலக அளவில் தரம் 1ஆக இருக்குது. அது வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து தரச்சான்றுக்கான அடிப்படை கோட்பாடுகளை குறியிட்டு காட்டுவதற்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் போர்டு வந்து உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து மிளகாயும் சரி, கிராம்பும் சரி, ஏலக்காயும் சரி, இது எல்லாமே வந்து தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய பாகங்களை உருவாக்கி கொடுக்க இருக்கின்றார்கள். அது போக இப்போ வந்து நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் படித்தோம், வேலை கிடைச்சது, ரிட்டையர் ஆகி உட்கார்ந்துருக்குறோம். ஆனால் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்னைக்கு அவர்களுக்கு தக்க வழிகாட்டுதல் இருந்தால் வேலை இல்லா திண்டாட்டமே இருக்காது. ஆனால் எல்லாரும் நாம் என்ன பண்ணுறோம்னாக்க, அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர், அப்படி இல்லைன்னா IAS, IPS, group 1 அப்படி தான் நம்ம வாத்தியார்களே சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்றைக்கு வந்து மகாராஷ்டிரத்தில் விவசாய பட்டதாரிகளுக்கு 75,000த்திலிருந்து 1,20,000 ரூபாய் எங்கே கொடுக்குறாங்கன்னாக்க, இந்த பசுங்குடில்கள், உயர்தர திராட்சை உற்பத்தி, காய்கறிகள் உற்பத்தி போன்றவைகள் கொடுக்குறாங்க.
Yes sir.
அந்த மாதிரி நாம் வந்து அவங்கள வழி நடத்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கினால்தான் வருங்காலம் வேளாண் பட்டதாரிகளுக்கு சரியா இருக்கும். எதுக்காக இதை நான் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஓராண்டில் குஜராத்தில் மட்டும் 3 பல்கலைக்கழகங்கள், நேச்சர் ஃபார்மிங்னு ஒரு பல்கலைக்கழகம், நேச்சர் ஃபார்மிங் அண்ட் ஆர்கானிக் ஃபார்மிங்னு ஒரு பல்கலைக்கழகம், அதே மாதிரி முன்னால வேளாண் பல்கலைக்கழகமாக இருந்ததை மாற்றி இயற்கை வழி பல்கலைக்கழகம்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ சாதாரணமாக ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் நேச்சர் ஃபார்மிங் சயின்ஸ் யூனிவர்சிட்டின்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் கிராஜுவேட்டுங்கிறது காலப்போக்கில் மறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாமே 4 வருட பட்டப்படிப்பாக மாறிவிட்டது. விவசாய பட்டப்படிப்பையும் துவங்கலாம் என்று உங்களுக்கு தெரியும். நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் கஸ்தூரி ரங்கன் கொடுத்ததுல 301லேருந்து 302ஆம் பக்கம் 2 பக்கத்தில் அவங்க சொல்லியிருக்கிறது எல்லாரும் வேளாண் பட்டத்தை உருவாக்கலாம், ஏன்னா வேலை வாய்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 2020 வந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் இதை மறைமுகமாக வேளாண் பட்டதாரிகளுக்கு எல்லா இடங்களிலும் வேலை கிடைக்கிறது, 1% மாணவர்கள் தான் வேளாண் பட்டத்திற்கு வருகின்றார்கள், அதனால அதிகமாக வேளாண் பட்டதாரிகளை உருவாக்க வேண்டும்னு சொல்லிவிட்டு விட்டு போயிட்டாங்க. இதை வந்து நம்ம படித்தவங்களும் சரி, அதில் பணியாற்றுறவங்களும் சரி, யாரும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. தயவு செஞ்சு ஜோ மாதிரி ஆட்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட அளவில் எங்க வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, என்ன வைக்கணும். ஏன்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் உனக்குள்ளே ஒப்புக்கொள்னு சொன்னாங்களே ஒழிய, இன்று வரக்கூடிய வேளாண் பட்டதாரிகளுக்கு கைத்தொழில் குறைவாக இருக்கிறது, அவர்களுடைய பழகுதிறன் குறைவாக இருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதுல கஷ்டப்பட்டு இருக்கிறவர் என்னுடைய மாணவர் ஜேபி ஃபார்ம்ஸை சேர்ந்த அவர் வந்து மாணவர்களுக்கும் செய்கிறாரு, பயிற்சியும் கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த ரூரல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வர்ற மாணவர்களையும் அவங்களையும் சேர்த்து வச்சு பண்றாரு. அவருக்கே நல்லா தெரியும் எங்க கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் நாம் திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. எல்லோரும் ஒன்று விடுவோம், செய்து காட்டுவோம், வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் கே ராமசாமி சார். உங்களுடைய ஆழமான கருத்துக்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியில் தாங்கள் பங்கு பெற்றது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமைக்குரியதாக கருதுகிறேன். அனைவருக்கும் நன்றி. இந்த கொண்டாட்டம் இன்னொரு நிகழ்ச்சியுடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.